கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள அளுக்குளி பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட ஐயப்பன் மற்றும் கணபதி திருக்கோவிலின் குடமுழக்கு விழா இன்று விமர்சையாக நடைபெற்றது. கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள அளுக்குளி வேதாந்த நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவில் வளாகத்தில் புதிதாக கட்டப்பட்டு வந்த கன்னிமூல கணபதி மற்றும் ஐயப்பன் திருக்கோவிலின் கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் இன்று குடமுழக்கு விழா நடைபெற்றது. இதனையொட்டி பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மேல தாளங்களுடன் புனித நீரை எடுத்து திருக்கோவிலில் வலம் வந்து கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவிலின் நிறுவனர் பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த குடமுழக்கு விழாவில் கோபி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்த பின் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்த திருக்கோவிலில் இன்று முதல் 48 நாட்களுக்கு மண்டல பூஜை நடைபெறும் என்றும் 48வது நாள் சங்காபிஷேகம் நடைபெறும் எனவும் தை மாதத்தில் மரகதலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளதாகவும் மரகதாம்பிகை, 8 கைகள் கொண்ட வாராகி, பிரம்மா, 8 பைரவர் பிரதிஷ்டை செய்ய உள்ளதாகவும் இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் அனைவரும் மனநிறைவுடன் திரும்பி செல்லும் வகையில் பல்வேறு சுவாமி சிலைகள் பிரதிஷ்டை செய்ய உள்ளதாகவும் கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குடமுழக்கு விழாவில் குருமந்தூர், நம்பியூர், கோபி, சிறுவலூர், கொளப்பலூர், அளுக்குளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.